வெளிப்படையா டிரான்ஸ்பரன்சியா.
Okay, ready. இன்று உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. ஐந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் எந்த கட்சி பெற்றிருக்கிறது என்பதை நாடறியும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நவீனமாக ஊழல் செய்ய வேண்டும், நவீன முறையில் தேர்தல் நிதியை பெற வேண்டும் என்று தொழிலதிபர்களுக்கு நல்லதை செய்கிறோம், உங்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்கிறோம், உங்களுக்கு வேண்டியதை மக்கள் நலனுக்கு எதிராக நாங்கள் செய்து கொடுப்போம் என்ற ஒரு ரகசிய வாக்குறுதியை கொடுத்து இதுவரை நான்கைந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் லஞ்சமாக பெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு சட்ட அமர்வு இதையெல்லாம் ஆய்வு செய்து கண்டித்து இது ஊழலுக்கு வழிவகுக்கும், எந்தெந்த நிறுவனங்கள் உங்களுக்கு தேர்தல் நிதி பத்திரமாக கொடுத்திருக்கிறார்களோ அதை திருப்பி கொடுக்க வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மை வெளியே வரப்போகிறது. எந்தெந்த தொழிலதிபர்கள், எந்தெந்த அந்நிய நாட்டு சக்திகள் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயை பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்திருக்கிறார்களோ அந்த பெயர் பட்டியல் எல்லாம், அந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம், அந்நிய நாட்டு சக்திகள் எல்லாம் இப்பொழுது வெளியே வரப்போகின்றன. வெளியே வந்த பிறகு எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு இவர்கள் கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள், எந்தெந்த தொழிலதிபர்களுக்கு இவர்கள் சகாயம் காட்டியிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவர்களுக்கு அரசு பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள் என்ற உண்மை வெளியே வரும். இப்பொழுதுதான் உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது. மனமாற வரவேற்கிறோம். இந்த ஊழல்வாதிகளின் உண்மை முகம் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும். Thank you.